இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி அஞ்சாம் தேதி அடுத்த நாள் இந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. நார்மலாக அமாவாசைனாலே நம்ம முன்னோர்கள் நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு வர நேரம். ஆனால் சில விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு முடி வெட்டுறது, ஷேவ் பண்ணுறது, நகம் கட் பண்ணுறது. பூமி இருக்காங்க, நிலவு சுற்றி வராங்க பார்த்தீங்களா? இந்த நிலவு சுற்றி வர்றதை தான் வந்து நம்ம திதின்னு சொல்கிறோம். அப்போ தான் நம்ம நிலவு நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நிலவு வரமாட்டாங்க. நிலவு இருப்பாங்க, அந்த ஒளி நமக்கு தெரியாது. முழு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வர இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி அஞ்சாம் தேதி அடுத்த நாள் சாயங்காலம் அஞ்சு மணியில் அமாவாசை இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. நார்மலாக அமாவாசைனாலே நம்ம முன்னோர்கள் நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு வர நேரம், வர நாள். இந்த நாள் அன்னைக்கு பலர் வந்து திதி கொடுப்பாங்க. பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க, படையல் செய்வாங்க. இதெல்லாமே செய்கிறது ரொம்ப நல்லதுதாங்க. ஆனால் சில விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு முடி வெட்டுறது, ஷேவ் பண்ணுறது, நகம் கட் பண்ணுறது நிச்சயமாக இருக்கக்கூடாது. சரிங்களா? இது செய்யாதீங்க. அடுத்தது அமாவாசை அன்னைக்கு அமாவாசை திதி, அது வந்து திதின்னு சொல்லுவாங்க. த எப்படி திங்கள் செவ்வாய் புதன்லாம் வந்து கிழமைன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அமாவாசை, அஷ்டமி, நவமி, பௌர்ணமி இதெல்லாம் வந்து திதி. இது வந்து சூரியன் சுற்றி வர்றது, பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றது வந்து கிழமை. பூமி இருக்காங்க, நிலவு சுற்றி வராங்க பார்த்தீங்களா? இந்த நிலவு சுற்றி வர்றதை தான் வந்து நம்ம திதின்னு சொல்கிறோம். கிழமை எப்பயுமே எப்பயுமே நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு முடிவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் திதிங்கிறது என் எப்போ ஆரம்பிப்பாங்க, எ கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இப்போ அமாவாசை கூட பாருங்கள், கிட்டத்தட்ட சாயங்காலம் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் அஞ்சு மணிக்கு முடிகிறாங்க. இருபத்தி ரெண்டு மணி நேரம் தான் கிட்டத்தட்ட இருக்காங்க. ஸோ இது மாறி மாறி வரும் திதி. அப்போ பல பலர் வந்து அமாவாசை விரதம் இருப்பாங்க, திதி விரதம்னு சொல்லுவாங்க. அது அமாவாசை விரதம் இருப்பாங்க. அந்த விரதம் எப்போ இருக்கணும் அப்படின்னா அமாவாசை ஆரம்பிக்கிற நேரத்திலிருந்து அமாவாசை நேரம் முடிகிற வரையிலும் அந்த விரதம் இருக்கணும். அப்போ இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் ஏழு மணிலேருந்து அடுத்த நாள் அஞ்சு மணி வரையிலும் சாப்பிடக்கூடாது. நார்மலாக கேலண்டரில் ஒரு நாள் போட்டிருப்பாங்க. இப்போ இருபத்தஞ்சாம் தேதி அமாவாசை அப்படின்னா இருபத்தஞ்சாம் தேதி நாள் ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நைட்டு தான் அமாவாசை. இன்னைக்கு நைட்டு இருபத்தி நாலாம் தேதி நைட்டு அமாவாசை. அப்போ தான் நம்ம நிலவு நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு நிலவு வரமாட்டாங்க. நிலவு இருப்பாங்க, அந்த ஒளி நமக்கு தெரியாது. முழு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை. அப்போ அந்த நேரத்தில் எம்டி ஸ்டமக்காக தான் இருக்க வேண்டும். அப்போ என்ன பண்ணணும், இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே சாப்பிடாம விட்டுருங்க. சிலர் என்ன தெரியுமா செய்கிறாங்க, ஏழு மணிக்கு தானே அமாவாசை ஆரம்பிக்குது, நான் ஆறு மணிக்கு ஃபுல் கட்டு கட்டிடுறேன், அந்த மாதிரிலாம் இருக்க வேணாங்க. அது வந்து விரதம் கிடையாது. நான் வந்து அடுத்த நாள் வந்து சாயங்காலம் வரும் நான் சாப்பிடாம இருக்கிறதுக்கு நான் இப்போவே ஃபுல்லாக சாப்பிட்றேன்றது அது வந்து அப்படி கிடையாது.
விரதம் எதற்கு அப்படின்னா நம்ம உடம்புக்கு நல்லதுக்காக தான். கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு ஒரு திதி பேரை சொல்லிக்கிட்டு நமக்கு நல்லது செஞ்சுக்கிறது தான் இந்த விரதம் இருக்கிறது தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஏழு மணிக்கு அம்மா ஆரம்ப அமாவாசை ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே சாதாரண ஃபுட் எடுத்துட்டு உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டா உங்கள் உடம்பு கேட்கும். நீங்கள் சொல்கிறத உங்கள் உடம்பு கேட்கும். சிலருக்கு சுகர் இருக்குது, இந்த பிபி இருக்குது, என்னால் அப்படிலாம் இருக்க முடியாதுன்னா பரவாயில்ல, உங்களோட விருப்பம். ஆனால் விரதம் இருக்கிறவங்க நிச்சயமாக திதி விரதம் இருக்கிறவங்க, அமாவாசை, சஷ்டி, அஷ்டமி இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க அந்த திதி எப்போ ஆரம்பிக்குதோ ஆரம்பிக்கிறதுல அடுத்த நாள் எப்போ முடியுதோ அது வரலும் விரதம் இருங்க. சரி, இப்போ அமாவாசை விரதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா? சரி, ஓகே. நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது, காரமான உணவுகள் சாப்பிடக்கூடாது. ஏன்னு கேட்குறீங்களா? சயின்டிஃபிக்கான ரீசன் இதுக்கு என்னன்னா, அப்போ அந்த அமாவாசை நேரத்தில் நம்ம உடம்புல டைஜஷன் ப்ராசஸ் வேற மாதிரி மாறி இருக்கும், உடம்புல ரத்த ஓட்டத்தோட நிலை வேற மாதிரி மாறி இருக்கும், சக்தி ஓட்டத்தோட நிலை வேற மாதிரி மாறி இருக்கும். அப்போ டைஜஷன் ப்ராசஸ் சரியாக நடக்காது. முடிஞ்ச அளவு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இட்லி, இடியப்பம், இந்த பருப்பு சாதம், இந்த மாதிரி லைட் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. காரமே இல்லாத உணவை எடுத்துக்கோங்க. கீரை வகைகள் கூட கம்மி பண்ணிக்கோங்க, அதெல்லாம் டைஜஷன் லேட் ஆகும். தயிர் உணவுகள் கூட கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுவும் டைஜஷன் லேட் ஆகும். எந்த உணவுகள்லாம் டைஜஷன் லேட் ஆகுதோ அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. எந்த உணவுகள் நம்ம உடம்புக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதோ, அதே மாதிரி காரமே இல்லாத உணவுகளாக இருக்கோ அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கோங்க. நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடுங்க டோட்டலாகவே. ரொம்ப முக்கியமான விஷயங்க, நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். நம்ம முன்னோர்கள் அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ கூட ஒரு சில ஜாதி அந்த மதம் சொல்லுவாங்களா, அதில் இருக்க கூட ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னென்ன விஷயம்னு கேட்குறீங்களா? அமாவாசை அன்னைக்கு வாசலில் ரொம்ப பெருசாக டெக்கரேஷனாக கோலம்லாம் போட மாட்டாங்க, போடக்கூடாது. இல்லைங்க, நாங்கள் வந்து எப்பயுமே கோலம் போட்டு எங்களுக்கு பழக்கம். வீட்டில் வாசலில் கோலம் இல்லாத நாள் வந்து வேறு மாதிரியான நாள். சிலர் வந்து இந்த சுப அசுப காரியங்கள் நடந்திருக்கும் பார்த்தீங்களா, மரண பெரிய காரியம் இந்த மாதிரி நடந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் கோலம் போட மாட்டோம். பட் ஆனால் அமாவாசைக்கு எப்படிங்க அங்கே கோலம் போடாமல் இருக்கிறதுன்னு கேட்குறீங்களா? சின்னதாக ஒரு ஸ்டார் மாதிரி சின்னதாக ஒரு என்ன கோலம் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக டெக்கரேஷன் பூலாம் போட்டு அந்த மாதிரிலாம் கோலம் போடாதீங்க. அமாவாசைக்கு கோலம் போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? சரி, கோலம் போடுறது அது வந்து நார்மலாக கோலம் போடாமல் இருக்கிறது நல்லது. அது மனநிலை சம்மந்தப்பட்டது, நம்ம பழக்கம் சம்மந்தப்பட்டது. அதனால் கோலம் போடுறதா இருந்தால் சின்னதாக கோலம் போட்டுக்கோங்க. இது மூணாவது. நாலாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அமாவாசை அன்னைக்கு, அதாவது திதி ஆரம்பித்து திதி முடிகிற வரையிலும் நம்ம வீடு சுத்தம் செய்யக்கூடாது. இந்த மாதம் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து புதன்கிழமை முடிகிறாங்க. சில சமயம் சனிக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை முடியும் போது, ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவு தாங்க, நான் ஃப்ரீயாக தாங்க இருக்கேன், நான் அதாவது வீடு சுத்தம் செய்கிறத கூட்டலாம், வீடு கூட்டுறது இதெல்லாம் சாதாரணமாக பண்ணுறது பண்ணலாம். வீடு துடைக்கிறதோ ஆறு ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எனக்கு லீவு இருக்குங்க, எனக்கு அன்றைக்கி தாங்க லீவுன்னா பரவாயில்ல விட்டுருங்க. அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ஒட்டடை அடிக்கலனாலும் பரவாயில்ல, சரிங்களா? அப்போ மொத்தமாக அந்த வீடை க்ளீன் பண்ணுறேன். சிலர் வந்து ஃபுல்லாக வீடை க்ளீன் பண்ணுறேன்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. என்றைக்கு அமாவாசை தேதி அன்றைக்கி பண்ணாதீங்க. ஸோ டோட்டலாக பார்க்க போனால் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. எந்த விஷயம் பண்ணணும்னு கேட்குறீங்களா? முக்கியமாக நம்ம முன்னோர்களை நினச்சி உருகி மனமுருகி அன்னைக்கு உட்காந்து ப்ரே பண்ணுங்க.
எங்கள் வீட்டில் முன்னோர்கள் ஃபோட்டோ கிடையாது, பரவாயில்ல. எங்கள் வீட்டில் முன்னோர்கள் ஃபோட்டோ இருக்குது, பரவாயில்ல. எங்கள் வீட்டில் முன்னோர்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, பரவாயில்ல. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்குமே முன்னோர்கள் இருக்கு, எல்லாருக்குமே முன்னோர்கள் இருக்காங்க, சரிங்களா? அதனால மனசார மனமுருகி கண்ணை மூடி அவங்கள நினச்சிக்கிட்டு, எங்கள் முன்னோர்கள், எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி அவங்க இவங்க யாரானாலும் இருக்கலாம். எனக்கு எல்லாருமே இருக்காங்களே, எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, எங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்களே, இப்போ நான் யாருங்க நோக்கி முன்னே கும்புறதுன்னு கேட்குறீங்களா? அவங்களோட முன்னோர்களை நினச்சி. ஸோ முன்னோர்கள் அப்படின்னா நமக்கு முன்னாடி இருந்தவங்க மட்டும் கிடையாது, அதுக்கும் முன்னாடி இருந்தவங்க நம்ம முன்னோர்கள் தான். ஸோ மொத்தமாக முன்னோர்களை நினச்சி மனசார ப்ரே பண்ணுங்க. இப்போ சிலர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு பொன் பெண் குழந்தை, ஒரு பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண் குழந்தை, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை நானுங்க. எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் பெண்கள் வந்து முன்னோர்களை நினச்சி கும்பிடக்கூடாதுன்றாங்க, தர்ப்பணம் பண்ணக்கூடாதுன்றாங்க. அதெல்லாம் வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடாதுன்றது உங்களுடைய விருப்பம் அது. ஆனால் நிச்சயமாக உங்கள் முன்னோர்களை நீங்கள் ப்ரே பண்ணணும், கும்பிடணும். நீங்கள் தலைவாழை இலை போட்டு என்னென்ன உணவு வைக்கிறீங்களோ அதை உங்கள் உங்களுக்கு ரிச்சுவல்ஸ் என்னவோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் செய்ய மாட்டோம்னா செய்யணும், பரவாயில்ல, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மனசார முன்னோர்களை ப்ரே பண்ணுங்க. யாராக இருந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே முன்னோர்களை ப்ரே பண்ணுங்க. எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, எங்கள் தாத்தா பாட்டி இருக்காங்க, எல்லாரும் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னோர்கள் இருக்காங்க. ஏதோ ஒரு முன்னோர்கள் நினச்சி ப்ரே பண்ணுங்க. ஏன்னா முன்னோர்கள் நம்ம கூட இருக்காங்க. என்னைக்கு அமாவாசை அன்னைக்கு இருக்காங்க, அமாவாசை திதி அன்னைக்கு இருக்காங்க. நிச்சயமாக முன்னோர்கள் ப்ரே பண்ணி ஆகணும். பேர்லாம் தெரியாது, பரவாயில்ல, கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. என் முன்னோர்களே, என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, எனக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒரு வசதியான வாய்ப்பு, வசதியான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு திருப்தியான வாழ்க்கை, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை சக்ஸஸ் பண்ணுங்கள், வேலைக்கு போகிறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ முன்னோர்களை நீங்கள் எப்பயுமே கூட இருங்க, கூட இருந்து வழிகாட்டுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு முன்னோர்கள்கிட்ட மனமாற மனமுருகி நீங்கள் கேளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மனமாற மனம் உருகி அவங்களை கேட்டு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு அவங்க உங்களுக்கு கூடவே இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமானது, அங்கே முன்னோர்கள் எப்படி நமக்கு வருவாங்க அப்படின்னா, ஒன்று சூட்சமத்தில் வருவாங்க. நமக்கு சூட்சமெல்லாம் பெருசாக தெரியாதுங்க, ஓகே பரவாயில்ல. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, காகத்துக்கு உணவு வைங்க உங்கள் கையால். வீட்டில் நாலு பேர் இருக்கிறோம், நாலு பேரும் என்ன பண்ணுங்க, நாலு கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பிடி எடுத்து உணவு எடுத்து ஒரு தட்டில் வச்சு மேலே கொண்டு போய் இலை போட்டு, சரிங்களா, சின்னதாக வாழை இலை போட்டு அதில் உணவு வச்சு காக்கான்னு கூப்பிடுங்க. காகம் மூலியமாக, காகம் வழியாக முன்னோர்கள் உங்களுடைய நீங்கள் வச்ச உணவு எடுத்துப்பாங்க. அதுவும் முக்கியமாக படையல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, சிலர் படையல் வச்சுருப்பாங்க உணவு. அந்த படையல் வச்ச உணவுலேருந்து எடுத்து கொண்டு போய் வைங்க. சிலர் படையல் வச்ச உணவு முழுசாவே வைப்பாங்க, ரொம்ப நல்லது. சிலர் படையல் வச்ச உணவு நம்ம தான் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து கொஞ்சம் உணவு எடுத்து கொண்டு போய் காகத்துக்கு வைங்க. அது முன்னோர்களை வந்து எடுத்துப்பாங்க காகம் உருவத்தில். சரி, காகம் உருவத்தில் வரலனாலும் பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க, பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க. சிலர் என்ன தெரியுமா அங்கே பண்ணுறாங்க, பசுமாட்டுக்கு உணவுனாலே இந்த பழைய சாதம்லாம் இருக்குது பாருங்க, பழைய சாதம், பழைய கஞ்சி, பழசெல்லாம் தூக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணியில் கரைச்சி மொத்தமாக ஊற்றுறாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த பழைய உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா?
சாப்பிட மாட்டீங்கல்ல. நீங்கள் சாப்பிடாத உணவை இன்னொரு உயிரினத்துக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் என்னமோ நம்ம மனித இனம் என்னமோ ரொம்ப உயர்ந்ததாகவும் அந்த மாடு நாய் இதெல்லாம் வந்து ரொம்ப தாழ்ந்ததாகவும் நம்ம நினைக்கிறோம். யோசிச்சு பாருங்க, அந்த மாடு இல்லைன்னா என்ன ஆகும்? பால் கிடைக்காது. பால் இல்லைன்னா என்ன ஆகும்? எத்தனையோ பேரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த ஒரு உயிரினம், அதாவது ஒரு மிருகமாக பார்க்காதீங்க, ஒரு உயிரினமாக பாருங்க. அது என்னதான் இருந்தாலும் அஞ்சறிவு, அஞ்சறிவுக்கு இருக்க அறிவு அறிவு ஆறு ஆறு அறிவுக்கு இல்லையே. அப்படி பார்க்கும்போது அது உயர்ந்ததாக இருக்கிறது. ஒரு எறும்புக்கு வரிசையாக போயிட்டு வரிசையாக வருது, அந்த எறும்புக்கு இருக்கிற அறிவு மனுஷனுக்கு இருக்கா? அப்படியே கூட்டமாக போய் அடிச்சுட்டு போறாங்களே, சரிங்களா? அதனால நம்ம உயர்ந்தவர்களாகவும், அதாவது மனிதர்கள் உயர்ந்தவர்களாகவும் மிருகங்களை தாழ்வாகவும் பார்க்காதீங்க. அப்போ என்ன பண்றதுன்னு கேட்குறீங்களா? அந்த உணவு கெட்டு போகிறதுக்கு முன்னாடியே வச்சிருங்க. நல்லா இருக்கும்போதே போய் வச்சிருங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, ஓகே, அஞ்சு இட்லி சாப்பிட்டீங்க, முடிஞ்சு போச்சு, மீதி மூணு இட்லி இருக்குது, போய் உடனே வச்சிருங்க. நாய்க்கோ இல்லை மாட்டுக்கோ எதுக்கு கொடுக்குறதோ கொடுத்துருங்க. அதுவும் முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு பழைய உணவு கொடுக்கவே கூடாது. ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுக்கணும், கொடுங்க. யாரோட வாழ்க்கை முன்னேறும்? உங்கள் வாழ்க்கை முன்னேறும். உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்காகத்தான் நீங்கள் மாட்டுக்கு கொடுக்குறீங்க. மாட்டுக்கு பசி யாருன்னு யாரும் கொடுக்கலைங்க மோஸ்ட்லி. அமாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு நல்லது? உங்களுக்கு நல்லது. இதே நீங்க உண்மையாவே அந்த மாடு நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தினமும் கொடுக்கணும் உணவு, நல்ல உணவா. அப்படியா கொடுக்குறோம்? செல்ஃபா ஏன் வாழ்க்கை முன்னேறும், நான் நல்லா இருக்கணும், ஏன் முன்னோர்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணுன்றதுக்காகத்தான் நம்ம போய் கொடுக்குறோம். அப்ப நம்ம வாழ்க்கைக்காக தான் கொடுக்குறோம். அப்ப நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம எந்த அளவுக்கு நல்லது கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இருப்போம் எப்பயுமே. அது முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு இதை செய்யுங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமாக கோயில் போயிட்டு வாங்க. ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வாங்க. உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உங்கள் குலதெய்வம். ரொம்ப முக்கியமாக குலதெய்வம் அன்னைக்கு குலதெய்வம் கோயில் போகிறது என்னைக்குன்னா அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயில் போனால் அவ்வளோ சக்தி கிடைக்கும் உங்களுக்கு, அவ்வளோ ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்னைக்கு கோயில் போனால் கூட்டமாக இருக்குமே, பரவாயில்ல, கோயில் போயிட்டாங்க, சாமி பார்க்க முடியாது, பரவாயில்ல. நீங்கள் சாமி பார்க்கறதுக்காகவோ இல்லை அங்கே போய் கூட்டத்தில் அடிச்சுக்கிட்டு அதுக்காக போகல, நீங்கள் போய் அமைதியாக ஒரு இடமா உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு எந்த உங்கள் குலதெய்வம் கோயில் போயிருக்கீங்களோ அந்த குலதெய்வத்தை நாமாவளி பண்ணுங்க. நாமாவளிலாம் உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லிக்கிட்டே நமக சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம். இப்போ உங்கள் குலதெய்வம் வந்து மாரியம்மன் வச்சுக்கோங்களேன். ஓம் மாரியம்மன் நமக. இல்லை மாரியம்மனுடைய ஏதாவது பாடல்கள் உங்களுக்கு தெரியுமா பாடிக்கிட்டு இருங்க. ஓம் அங்கே உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, ஓம் அந்த குலதெய்வத்தோட பேர் நமக போட்டு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி ஓரமாக உட்காந்துக்கோங்க. எத்தனை தடவை வேணாலும் சொல்லு, நூற்றி எட்டு, இரநூத்தி எட்டு, முந்நூற்றி எட்டு கணக்கெல்லாம் கிடையாது. அப்படியே கண்ணை மூடி சொல்லிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உருகி சொல்கிறீங்களோ, எந்த அளவுக்கு இணக்கத்தோட சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். இதுவும் எதற்காகத்தான்? இதுவும் எதற்காக? நம்மளோட வாழ்க்கையை முன்னேறுவதற்காக. இதை நீங்கள் சொல்கிறனால மாரியம்மனுக்கு நல்லதா உங்கள் குலதெய்வத்துக்கு நல்லதான்னு கேட்டால் அவங்களுக்கு அது தெரியாது. ஆனால் நமக்கு நல்லதுக்காக தான் செய்கிறோம். அதனால நம்ம வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ செஞ்சிருக்கலாம், இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். சூப்பராக வாழ ஆரம்பிக்கலாம். இந்த வர அமாவாசையை பயன்படுத்திக்கோங்க.
பயன்படுத்தி அதில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு, எதை செய்யக்கூடாது அதை செய்யாமல் இருந்து வாழ்க்கையில் பெரிய லெவல் அச்சீவ் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.